Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தாறுமாறாக ஓடி வசூலை அள்ளி குவித்த பத்து படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நிறைய படங்கள் நூறு நாட்களை தாண்டி ஓடி இருக்கின்றன. இருந்தாலும் வசூலை அள்ளி குவித்த படங்கள் என்பது வேறு. இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தாறுமாறாக ஓடி வசூலை அள்ளி குவித்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். முதலில் அலைகள் ஓய்வதில்லை, பாரதி ராஜா இயக்கிய படம், கார்த்திக் ராதா நடித்த படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. அடுத்து அந்த ஏழு நாட்கள், கே பாக்கியராஜ் இயக்கிய படம், பாக்கியராஜ், ராஜேஷ், அம்பிகா நடித்த படம். இந்த படமும் நூற்றி ஐம்பது நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து இன்று போய் நாளை வா, பாக்கியராஜ் ராதிகா நடித்த படம், கே பாக்கியராஜ் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. சிறந்த நகைச்சுவை படமாக அமைந்தது. அடுத்து கீழ்வானம் சிவக்கும், சிவாஜி சரிதா நடித்த படம், முக்தா சீனிவாசன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து கிளிஞ்சல்கள், மோகன் பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம், துரை இயக்கிய படம். இந்த படம் சென்னையில் இருநூத்தி இருபத்தைந்து நாள் ஓடியது. மேலும் பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்ற படமாக அமைந்தது. அடுத்து மீண்டும் கோகிலா, கமல் ஸ்ரீதேவி நடித்த படம், ஜி என் ரங்கராஜன் இயக்கிய படம். இந்த படம் சென்னையில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடி வெள்ளி விழா கொண்டாடியது. நல்ல வசூலும் பெற்றது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி வசூல் பெற்றது. அடுத்து மௌன கீதங்கள், பாக்கியராஜ் சரிதா நடித்த படம், பாக்கியராஜ் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. மேலும் பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து நெற்றிக்கண், ரஜினி லட்சுமி சரிதா நடித்த படம், எஸ் பி முத்துராமன் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. அடுத்து பாலைவனச்சோலை, சந்திரசேகர் சுகாசினி நடித்த படம். ராபர்ட் ராஜசேகர் இயக்கிய படம். இந்த படம் முந்நூறு நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றது. அடுத்து சட்டம் ஒரு இருட்டறை, விஜயகாந்த் பூர்ணிமா ராவ் நடித்த படம். எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய படம். இந்த படம் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி விஜயகாந்தினுடைய மார்க்கெட்டை அதிகரிக்க செய்த படம் இந்த படம். அடுத்து இன்னும் நாற்பத்தி ஏழு நாட்கள், ஆணிவேர், கல்தூண், குடும்பம் ஒரு கதம்பம், ரயில் பயணங்களில், சத்தியசுந்தரம், சவால், சிவப்பு மல்லி, தண்ணீர் தண்ணீர், தீ, தில்லு முள்ளு, டிக் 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 ஆகிய படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாக இருந்தாலும் இப்பொழுது நாம் சொல்லப்பட்ட படங்களுக்கு பின்னர்தான் வசூலில் வருகின்றன. சரி வர்ஸ், இந்த கட்டணத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கட்டணம் சந்திக்கிறேன். நன்றி.